நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்த, நான் காலையில கடைக்கு போனப்போ அங்க எல்லாரும் கல்பனாவோட கல்யாணம் நின்னு போனதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க.
கல்பனா கல்யாணம் நின்னு போனது உண்மைதான். அது என்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு எல்லாருக்கும் தெரியத்தான் போகுது. அவ்வளவுதானே?
அப்படி இல்ல அத்த, கல்பனாவோட கல்யாணம் நின்னு போச்சுன்னு பேசியிருந்தா நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். கல்பனா கர்ப்பமா இருக்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அத்த.
ஐயோ கடவுளே, இந்த விஷயம்லாம் எப்படி வெளியில தெரிஞ்சிச்சு? யார் சொல்லிருப்பாங்க?
வேற யாரு இருக்காளே உன் சம்மந்தி. காலையில பால்காரங்கிட்ட சொல்லிட்டா அவன் போய் எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பான்.
இல்ல அத்த, காலையில கல்பனாவை பத்தி பால்காரன் தப்பா பேசியிருக்கான். அதுக்குதான் அம்மா அவனை திட்டி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அவன் கோவப்பட்டு எல்லார்கிட்டயும் போய் சொல்லியிருப்பான்.
உங்க அம்மா சொல்லித்தானே கல்பனா விஷயமே அவனுக்கு தெரிஞ்சது.
அத்த, எங்க அம்மா தான் சொல்லிருக்கணுமா? வேற யாரும் சொல்லிருக்க கூடாதா? அபிஷேக் வீட்டுக்காரங்க கூட சொல்லிருக்கலாம்ல.
போத நிறுத்து. எனக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நான் ஏன் அமைதியா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? என் மக தப்பு பண்ணி என்னை பேச முடியாத அளவுக்கு பண்ணிட்டா. அதனால தான் நான் சும்மா இருக்கேன். சுமித்ரா, Priya வுக்கும் அவ அம்மாவுக்கும் சொல்லி வை. இனிமே என்னோட குடும்ப விஷயத்துல இவங்க தலையிடக்கூடாது.
அத்த, பாத்தீங்களா அத்த, நம்ம கல்பனாவுக்கு இப்படி எல்லாம் நடந்து போச்சேன்னு எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்க. ஆனா இவங்க என்ன எப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க பாத்தீங்களா?
பேசாத, தப்புமா. அவ ஏற்கனவே நொந்து போயிருக்கா. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சக்கூடாது. பேசாம இரு, ரொம்ப நல்லது.
வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதையா. Chithra Devi பண்ற வேலைக்கு அவ தலையில அம்மிக்கல்லு தூக்கி போடணும். அப்பதான் எனக்கு நிம்மதி.
ஏய் ஏய் ஏய், யாராது? நீயா?
டேய், என் தங்கச்சியோட வாழ்க்கைய ஸ்பாயில் பண்ணிட்டியாடா ராஸ்கல்.
விட்றா, நீ பண்ணாத நான் பண்ணிட்டேன்.
டேய், நீ பண்ணதுக்கும் நான் பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்குடா.
அப்படியா?
என்னடா அப்படியா அப்படியா? ராஸ்கல், எவ்வளவு தைரியம் தான் என் தங்கச்சியோட லைஃப் ஸ்பாயில் பண்ணுவடா. செத்தடா இன்னைக்கு ராஸ்கல். என் தங்கச்சியோட வாழ்க்கையோட விளையாடுறியாடா? உன்னை எனக்கு கொல்லாம விட மாட்டேன்டா. ராஸ்கல், செத்தடா இன்னைக்கு.
ஏமலைய கை வைக்கிற, உன்னை உயிரோட விட மாட்டேன்டா.
யாரு யாரும் உயிரோட விட மாட்டேன், பாத்துலாம்டா.
வண்டி நிறுத்துப்பா, விலகி விடலாம்.
செத்தடா இன்னைக்கு.
ஏய் நிறுத்துங்கப்பா.
உன்னை எனக்கு கொல்லாம விட மாட்டேன்டா.
சார் சார் விடுங்க சார், விடுங்க சார். ஏய் என்னப்பா இது?
விடுங்க விடுங்க.
ஏய், சாவடிச்சிருவேன்.
டேய் செத்தடா. விடுங்க.
ஏய் ஏய் ஏய், சாவடிச்சிருவேன்.
உன்னை டேய் உன்னை விட மாட்டேன்டா. டேய் விட மாட்டேன்டா.
யார் மேல வந்து கை
விடுங்க சார்.
போடா.
சார் அமைதியா இருங்க, இருங்க சார்.
விடு, போங்க போங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தினேஷ் ஏன் இப்படி பண்றான்? அவன்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா அவன் போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வேற வச்சிருக்கான். என்ன பண்றதுன்னு புரியல. சரி, மறுபடியும் ட்ரை பண்ணி பாப்போம்.
கல்பனா, யாருக்கு போன் பண்ற? ஒன்னாதான் கேக்குறேன் கல்பனா, யாருக்கு போன் பண்ற?
தினேஷ்க்கு.
எதுக்கு?
தினேஷ் விஷயத்தை பத்தி பேசுறாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
அதுமா அண்ணன் கோமா தினேஷ பார்க்க போயிருக்காரு. அதனால தினேஷ்க்கு.
தினேஷ்க்கு ராமால ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுற, அப்படித்தானே? ஏண்டி, என் பையன் ராமுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நான் இங்க கவலைப்பட்டுட்டு இருக்கேன். நீ எவனோ ஒருத்தன், அந்த தினேஷ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நீ டென்ஷன் ஆகி அவனுக்கு போன் பண்ணிட்டு இருக்கியா? அந்த தினேஷ்க்கு போன் பண்றேன், அவனை பத்தி விசாரிக்கிறேன்னு ஏதாவது பண்ணிட்டு இருந்த அவ்வளவுதானே, உன்னை உண்டை இல்லைன்னு பண்ணிடுவேன் கல்பனா. எவ்வளவு திமிரடி உனக்கு. உன்ன
அத்தை,
ராம் ராம் ராம், என்னப்பா என்னாச்சுப்பா?
என்னங்க என்ன இது? ஐயோ
ஐயோ ராம், என்னப்பா ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற?
ஒண்ணும் இல்லம்மா.
இவ்வளவு ரத்தம் வருது.
ஐயோ ஐயோ அண்ணா, என்ன எவ்வளவு ரத்தம்? தினேஷ் என்ன பண்ண?
ஏய் ஏடி, என் பையன் ராம் என்னாச்சோ ஏதாச்சோன்னு நான் பதறிட்டு இருக்கேன். உன் அண்ணனை பத்தி கவலைப்படாம அந்த தினேஷ பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்க. ஓங்கி வச்ச நான் உன்னை.
என்னங்க, நீங்க வாங்க, மருந்து போடுற.
ஏ, நீ ஒண்ணும் மருந்து போட தேவையில்ல, போ.
பரவாயில்ல Seetha, நீ போ, நீ போய் மெடிசன் கிட்ட எடுத்துட்டு வா, நான் உனக்கு மருந்து போட்டு விடுறேன். வாப்பா வா.
அம்மா ஒண்ணும் இல்லம்மா.
ஐயோ
பிரச்சனை ரொம்ப பெருசா நடக்கும் போல இருக்கே. நமக்கு நல்ல விருந்துதான். மொத்தத்துல அந்த Chithra Devi நிம்மதியா இருக்க கூடாது, அதுதானே நமக்கு முக்கியம்.
ஐயோ, தினேஷ்க்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணி கேட்கலான்னா சுவிட்ச் ஆஃப்னு வருதே. ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. என்ன பண்றது தினேஷ்?
ஐயோ, ரத்தம் அதிகமா வருதேப்பா.
ஐயோ,
இப்படி ஏதாவது பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் தினேஷ பத்தி உங்ககிட்ட எதுவுமே சொல்லல.
அந்த தினேஷ் பண்ண தப்புக்கு அவனை கொன்னு இருக்கணுமா?
தப்பு பண்ணது நம்ம கல்பனாவும் தான். அதுக்காக அவனையும் கொன்னுடுவியா நீ?
ஐயோ, அவன் வேணும்னு இப்படி பண்ணிருக்காமா?
என்னப்பா சொல்ற நீ?
மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த தினேஷ் வேற யாரோ இல்ல, வனிதாவோட அண்ணன். மா, எங்க போறீங்க?
அத்தை என்னங்க அத்தை?
போட்டு விடுமா.
ஏய், நீ ஒன்னும் பண்ண வேண்டாம்.
இல்லைங்க, ரத்தம். நான்
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம்.
இங்க பாருங்க, அன்னைக்கு பட்டாசு வெடிச்சு எனக்கு காயம் ஆனப்போ நீங்க எனக்கு மருந்து போட்டு விட்டீங்க. இப்போ உங்களுக்கு காயம் இருக்கு, நான் மருந்து போட்டு விடுறேன், அவ்வளவுதான்.
ஒன்னும் தேவையில்ல. நான் அன்னைக்கு உனக்கு உதவி பண்ணது சாக்க வச்சுக்கிட்டு நீ எனக்கு உதவி பண்ண வராத. போ
இல்லைங்க, நான்
போன்னு சொன்னேன், காது கேட்கலையா? போ போ. ஏன் நிக்கிற? போ.
தினேஷ், ஏன்டா போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? ஐயோ ஐயோ, ஏன்டா போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கியே, என் நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
கல்பனா, இந்த வீட்டோட மானம் மரியாதை எல்லாத்தையும் போக்கிட்டு போன்ல வேற அவனோட பேசிட்டு இருக்கியா? ஒண்ணு
ஐயோ சித்ரா, சித்ரா, ஏன் இப்ப கோவப்படுற? கொஞ்சம் பொறுமையாயிரு.
பொறுமையா இருந்தா இவளோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். சாயங்காலம் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் இவ வயித்துல இருக்கிறத களைச்சிடு.
சித்ரா, கொஞ்சம் பொறுமையாயிரு. சாயங்காலம் எல்லாரும் வந்துருவாங்க. எல்லார்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறமா முடிவு பண்ணலாம்.
ஆமா அத்தை, சுமித்ரா அத்தை சொல்றது சரிதான்.
வேணா Seetha, நீ பேசாத. கல்பனா, சாயங்காலம் ரெடியா இரு.
இல்ல இல்ல, நான் எங்கேயும் வர மாட்டேன்.
நீ வர்ற, அவ்வளவுதான்.
சித்ரா, ஐயோ என்ன பண்றது?
அத்தை,
கல்பனா,
இருங்க பரிமா.
ஏய் கல்பனா நில்லு.
கல்பனா,
கல்பனா.
அண்ணி, சித்தி எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க தெரியல.
கல்பனா மேல இருக்கிற கோவத்துல எப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனா கண்டிப்பா அவங்க முடிவை மாத்திப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என் ஆசை அதான் அண்ணி. என்ன இருந்தாலும் கல்பனா வயித்துல வளர்றதும் ஒரு உயிர் தானே. சித்தி இந்த முடிவை மாத்திக்கணும். அதுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கடவுளே, அத்தையோட மனசு மாறணும். ஏன் தான் இந்த வீட்டுல இப்படி எல்லாம் நடக்குதோ?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கல்பனா, சொன்னா கேளுமா. இத பாரு, அம்மா அப்படி பேசிட்டாங்கன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா.
என்ன விடுங்க பெரியமா, பேசாதீங்க, போங்க.
அவ சொல்ற மாதிரிலாம் நடக்காது.
யாரும் உனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம், தயவு செஞ்சு போங்க.
என்ன கல்பனா இப்படி எல்லாம் பேசுற? நாங்க என்ன விரோதிங்களா இல்ல வேண்டாதவங்களா?
பெரியமா பிளீஸ், என்ன தயவு செஞ்சு தனியா விடுங்க, போங்க நீங்க.
கல்பனா,
இது வேற, போங்க.
கல்பனா, கல்பனா, கதவை தர. கல்பனா, கதவை தரமா. பெரியம்மா சொல்ற இல்லம்மா, கதவை தரமா. கடவுளே, எல்லா பிரச்சனையும் நீதான் சரி பண்ணணும். கல்பனா, கல்பனா.
என்ன கல்பனா, நான் செத்துட்டேனா உயிரோட இருக்கணான்னு தெரிஞ்சுக்க போன் பண்ணியா?
ஐயோ பிளீஸ் தினேஷ், அப்படிலாம் பேசாத. இங்க பாரு, அண்ணா உன்னை கோவமா பார்க்க வரும்போது உனக்கு கால் பண்ணணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ண, ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியல. உனக்கு ஒன்னும் ஆகல தானே?
உயிர் போல அவ்வளவுதான்.
என்ன தினேஷ் இப்படி எல்லாம் பேசுற நீ?
என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதா? இல்ல தெரிஞ்ச நாடகம் ஆடுறியா?
சத்தியமா அங்க என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. ஆனா அண்ணன் பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நீ மன்னிப்பு கேட்கறதால நான் பட்ட அவமானம் குறைஞ்சு போயிடுமா?
சாரி தினேஷ், இதுல என் மேல எந்த தப்பும் இல்ல. பிளீஸ்.
என்ன நம்பு ப்ளீஸ் தினேஷ், ப்ளீஸ் என்ன நம்பு.
ஓகே ஓகே, உன் அண்ணன் பண்ண தப்புக்கு உன் மேல கோவப்படுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. போகட்டும் விடு.
Thanks, thank you so much Dinesh. அப்புறம் தினேஷ், இங்க இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. அது வந்து அம்மா என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும்னு சொல்றாங்க.
வாட்?
ஆமா தினேஷ், அம்மா இந்த கர்ப்பத்தை கலைச்சிடலான்னு சொல்றாங்க.
அதுக்கு நீ ஒத்துக்கிட்டியா?
இல்ல இல்ல தினேஷ், கண்டிப்பா நான் ஒத்துக்கல. ஆனா ஆனா அம்மா கண்டிப்பா நான் டாக்டர் கிட்ட வரணும்னு ரொம்ப கம்பல் பண்றாங்க. எனக்கு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல தினேஷ்.
கல்பனா, நீ டாக்டர் கிட்ட போக கூடாது. அப்படி மீறி போன நம்ம பெரிய பிரச்சனையில மாட்டுவோம்.
அப்போ தினேஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தினேஷ். இங்க இங்க என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் அம்மா சொன்ன இங்க யாருமே அவங்கள எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க.
நான் உனக்கு வேணும்னு நினைச்சினா நீ டாக்டர் கிட்ட போக கூடாது.
சரி, நான் ட்ரை பண்றேன். அப்புறம் தினேஷ், இன்னொரு விஷயம், நீ கோவப்பட மாட்டல்ல? நீ என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல?
நம்பிக்கை இல்லாம தான் என்ன லவ் பண்றியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல தினேஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
கல்பனா, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா?
சரி தினேஷ்.
கல்பனா, உங்க அம்மா உன்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறத முதல்ல நிறுத்து.
சரி,
அப்புறம் என்ன பண்ணலான்னு நான் சொல்றேன். ஓகேவா?
Okay Dinesh.
Okay, bye.
என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும்னு அம்மா சொல்றாங்க. ஆனா போக கூடாதுன்னு தினேஷ் சொல்றான். உயிரே போனாலும் அம்மா கூட நான் ஹாஸ்பிட்டல் போக கூடாது. ஆனா இதை எப்படி அவாய்ட் பண்றது? நான் போக கூடாது, போகவே கூடாது.